நண்பர்களே, cradle to cremation சேனலுக்கு உங்களை வருக வருகன்னு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் மனிதர்களில் சில பேருக்கு மட்டுமே கிடைச்ச இடந்தாங்க. முடிவே இல்லாத பனி, அமைதி, மர்மங்கள் நிறைந்த உலகங்க அது. ஆமாங்க, அதுதாங்க அண்டார்டிகா. ஒரு வெள்ளை கண்டம்னு சொல்லுவாங்க. பார்க்குற இடமெல்லாம் வெள்ளை, அதுவும் ஒரே மர்மமான வெள்ளைங்க. இங்கே காற்று 200 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுங்க. குளிர் -40 டிகிரி சென்டிகிரேட் வர போகுங்க. ஹியூமிடிட்டி எப்போவுமே ஜீரோ தாங்க. 300 மில்லியன் வருஷமாக நோ ரெயின்ங்க. ஒரே ட்ரைனஸ் தாங்க எப்போவுமே. உடம்புலேருந்து தண்ணி மூக்கு வழியாக ஆவியாகிக்கிட்டே இருக்குங்க. சிகரெட் குடிக்காமலே வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் புகை மாதிரி தண்ணி எல்லாம் வெளியில் வந்து ஒரே தாகமாக இருக்குங்க. தண்ணி குடித்தா உடனே பிபி எகிரிருங்க. இதுதாங்க அண்டார்டிகா வாழ்க்கை. ரொம்பவே உயிர் வாழ்கிறது கஷ்டம்ங்க. மதில் மேல் பூனை அது மாதிரி தாங்க வாழணும். இந்த பக்கம் போனால் ரொம்ப டேஞ்சரு. போல என்ன ஆராய்ச்சி ரிசல்ட்டே கொண்டு வர முடியாதுங்க. அந்த பக்கம் போனால் உயிரோடு வர முடியாதுங்க. சவப்பெட்டி தான் வீட்டுக்கு வருங்க. ஆராய்ச்சி செய்கிறது அண்டார்டிகாவில் ரொம்பவே கஷ்டம்னு சொல்கிறாங்க. 1994-95 ஆண்டு அண்டார்டிகாவிற்கு இந்தியாவில் 14வது ஆராய்ச்சி பயணத்தில் உறுப்பினராக நான் போயிருந்தேங்க. இந்த பனிக்கட்டி கண்டத்தில் 3 மாதங்களுக்கு நான் நமது நாட்டுக்காக வேண்டி அண்டார்டிகாவில் ஆராய்ச்சி செய்தேங்க. எனது அறிவியல் ஆராய்ச்சி பயணத்தும் போது அண்டார்டிக் ஸ்கூவா, பென்குயின்கள், அப்புறம் பச்சை பாசிகளில் வாழ்கிற டார்டிகிரேட், அதாவது பனிக்கரடின்னு சொல்லுவாங்க, அது கண்ணுக்கு தெரியாமல் சின்னதாக இருக்கும், அது வேற இது வேற, போன்ற பல நுண்ணீர்களில் நான் ஆராய்ச்சி செஞ்சேங்க. சியாச்சினில் வாழ்கிற நம்ம வீரர்களுக்காக அவர்களோட மனித கழிவுகளை சிதைப்பதற்கு மீத்தேன் மூலம் வெப்பத்தை உற்பத்தி செய்வதற்கும் மெத்தனோஜன் பாக்டீரியாவையும் சேகரித்தேங்க. இது அப்துல் கலாம் ஐயா வந்து கோவாவில் வாங்கிட்டு போனதை இன்றைக்கும் என்னால் மறக்கவே முடியாதுங்க.
அண்டார்டிகா அமெரிக்காவை காட்டிலும் 1.5 மடங்கு பெருசுங்க. பூமியில் உள்ள 90 விழுக்காடு பனியும் இங்கே தான் இருக்குதுங்க. ஆனால் இந்த பனிக்குள்ளார விஞ்ஞானிகளையே அதிர்ச்சி அடைய செய்கிற மர்மங்கள் நிறைய மறைஞ்சிருக்குங்க. பழைய காலத்து பனிக்கட்டியிலிருந்து வெளியேற ரத்தம் போல சிவப்பு நீர்வீழ்ச்சி, சூரிய ஒளி கூட பார்க்காத விசித்திரமான மீன்கள், அதோடு பிரமிடுகள், நாசிகளோட தளங்கள், UFO காட்சிகள் பற்றின நிறைய கோட்பாடு. அண்டார்டிகா ஒரு கண்டம் மட்டும் இல்லைங்க, அது பூமியோட கடைசி மர்மந்தாங்க. முதல்ல விஞ்ஞான அதிசயங்களை பார்க்கலாங்க. அண்டார்டிகா பனி மட்டும் இல்லைங்க, அங்கே பெரும் இயற்கை லெபார்டரியே ஆய்வகம் தாங்க. 3 கிலோமீட்டர் பனிக்குள்ளர கோடான கோடி ஆண்டுகளாக வெளியுலகத்திலேருந்து துண்டிக்கப்பட்ட நிறைய ஏரிகள் பொசஞ்சு கிடக்குங்க. அதில் மிகவும் மர்மமானது என்னென்னா வோஸ்டாக் இங்கரா ஏரிங்கிறங்க. இந்த பனிக்குள்ளர இருக்கிற இந்த ஏரி முழு கேரளாவையும் விட பெருசுங்க. இங்கே இதுவரை பூமியில் எங்கேயுமே கண்டுபிடிக்காத உயிரினங்கள் நிறைய இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. சிந்திச்சு பாருங்க, 1.5 கோடி ஆண்டுகளா சூரிய ஒளியே கூட பார்க்காத ஒரு உலகம், ஆனாலும் இன்னமும் உயிரோடு இருக்குதுன்னா பார்த்துங்களேன். இங்கே உயிர் இருந்தால் யூரோப்பா, என்சலைட் மாதிரி பனியால் மூடப்பட்ட மற்ற கோள்களையும் உயிர் இருக்க வாய்ப்பு அதிகம்ங்கிறாங்க. அடுத்த அதிர்ச்சி என்னென்னா அண்டார்டிகாவில் இருக்கிற அந்த இரத்த நீர்வீழ்ச்சிங்க. முதல்ல பார்க்கும்போது பனிக்கட்டிலேருந்து ரத்தம் சொட்டுறது மாதிரி தெரியுங்க. ஆனால் உண்மையிலேயே அது இரும்பு சத்து நிறைஞ்ச உப்பு தண்ணீருங்க. இந்த தண்ணி காற்றை தொட்டதும் சிவப்பு கலரில் மாறிடுதுங்க. மற்றொரு அதிசயம் என்னென்னா டீப் லேக்குங்க. அதாவது இதோட நீர் கடலுக்கு பல மடங்கு உப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால் -20 டிகிரி குளிரில் கூட இந்த தண்ணி உறையாதுங்க. இங்கே இருக்கிற நுண்ணுயிர் வந்து பூமியில் வேற எங்கேயுமே இல்லைன்னா பார்த்துங்களேன். அதுக்கு மேலே விஞ்ஞானிகள் அண்டார்டிகாவில் பார்க்கக்கூடிய மீன்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுங்களோட ரத்தத்தில் ஹீமோகுளோபினே கிடையாதனால சிவப்பு நிறமாக இருக்காதுங்க. உலகத்திலேயே சிவப்பு ரத்தம் இல்லாமல் வாழ்கிற ஒரே முதுகெலும்பு விலங்குக இங்கே தாங்க இருக்குது. இப்போது விஞ்ஞான மர்மத்திலிருந்து மர்ம உலகத்துக்கு போகலாங்களா? அண்டார்டிகாவை சுற்றி உலக வரலாற்றிலேயே பெரிய சதி கோட்பாடுங்க நிறைய இருக்குதுங்க.
ஒரு பிரபலமான கோட்பாடு என்னென்ன, ரெண்டாம் உலக போரில் ஜெர்மன் ஹிட்லரோட நாசிகள் அண்டார்டிகாவில் ரகசிய தளங்கள் எல்லாம் கட்டினாங்கிறது தான். ரொம்ப பெரிய கதைங்க. சிலர் அங்கேயே UFO மாதிரி பறக்கும் இயந்திரங்களை கூட சோதிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையோ பொய்யோ நமக்கு இதுவரை ஒன்றும் தெரியாதுங்க. இன்னும் சிலர் ஹிட்லர் அண்டார்டிகாவில் தங்கக்கட்டிகள் எல்லாம் ஒழிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி அதை தேடி இன்னமும் அலையிறானுங்க அப்படிங்கிறது தான் உண்மைங்க. அதோடு 1513 வரைஞ்ச அண்டார்டிகா ப்ரீரீஸ் வரைபடம் அப்படின்னு ஒரு அதிசயமும் இருக்குங்க. அதில் பனிக்குள்ளே இருக்கும் அண்டார்டிகா கரையோரம் தெளிவாக வரையப்பட்டிருக்குதுங்க. ஆனால் அதையே நவீன செயற்கைக்கோள் தான் கண்டுபிடிச்சதுங்க. 2006 நாசா செயற்கைக்கோள்கள் வில்ஸ்லேண்ட் அனாமலிங்கிற மர்மத்தை கண்டுபிடிச்சாங்க. அது கேரளாவை காட்டிலும் 2 மடங்கு பெருசாக பனிக்குள்ளே புதஞ்சு கிடக்கிறேன்னு சொல்லுவாங்க. சிலர் பூமியோட மிகப்பெரிய அழிவுக்கு காரணமான விண்கலம் தாக்கப்பட்ட பெரிய பள்ளம்னு நம்புகிறாங்க. அண்டார்டிகாவில் பிரமிடுகள் பனிக்குள்ளே புதைஞ்சிருக்கு அப்படிங்கிற வாதங்களும் உள்ளதுங்க. விஞ்ஞானிகள் அதை வெறும் பனிக்குள்ளே இருக்கும் மலைகளோட வடிவம்தான்னு சொல்கிறாங்க. ஆனால் சதி கோட்பாட்டுவாதிகள் அது பண்டைய நாகரிகத்தோட சான்றுன்னு இன்னமும் நம்புகிறாங்க. அதே போல் அண்டார்டிகாவில் ஆழ்கடலில் அசுர ஆக்டோபஸ் அல்லது கடல் அரக்கன் வாழ்றதுன்னு சொல்லப்படுற கதைகளும் மறக்க முடியாதுங்க. அது மனித கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டார்டிகானாலே நமக்கு நினைவுக்கு வர்றது முதல்ல இந்த பென்குயின் தாங்க. பறக்க முடியாத பறவைகளான இந்த பென்குயின்கள் பனிகளோட உண்மையான ராஜாங்க. அதில் ரொம்ப பெருசு எம்பரர் பென்குயின்ங்க. இது வரைக்கும் 6 வகையான பென்குயினை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 4 அடி வரைக்கும் வளரக்கூடிய இந்த எம்பரர் பென்குயின் -60 டிகிரி குளிரில் கூட உயிர் வாழும் அதிசய சக்தி அதுங்களுக்கு உண்டுங்க. அதுலேயே அதிசயம் என்னென்னா, அதுங்க குடும்ப வாழ்க்கை குளிர்காலத்தில் பெண் பெண்குயின்கள் கடலுக்கு போய் உணவு தேடிட்டு வரும்போது ஆண் பெண்குயின்கள் மாத கணக்கில் ஒன்றுமே சாப்பிடாம முட்டையை தங்க கால்களில் வச்சுக்கிட்டு பாதுகாப்பாங்க. அடுத்து சீல்ஸ் பற்றி பார்ப்போங்களா? நம்ம அண்டார்டிகா கப்பலில் போகும்போதே ஐஸ் மேலே படுத்துக்கிட்டு நம்மளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு வரவேற்கிறது தான் இந்த சீலுங்க. வெடல் சீல் குறைஞ்சபட்சம் 600 மீட்டர் ஆழம் மூழ்கி 1 மணி நேரத்துக்கு மேலே கடலுக்கு உள்ளார இருக்க முடியுங்க. பூமியில் மிக கடினமான சூழல்களை கூட வாழ்கிற வல்லமை இதுக்கு உண்டுங்க.
மிக முக்கியமாக சொல்லணும்னா அண்டார்டிகா கடலோட பெருமை திமிங்கிலம் தாங்க. பூமியில் உள்ள மிகப்பெரிய உயிரினமான ப்ளூவேல், அதாவது நீல திமிங்கிலம் இறால் மாதிரி இருக்கும், கில்ல சாப்பிட்டுட்டு உயிர் வாழுதுங்க. கோடிக்கணக்கான கிரில்ஸு அண்டார்டிகா கடல்ல சோப்பு அலை மாதிரி கூட்டம் கூட்டமாக மிதக்குங்க. இந்த கிரில் தான் அண்டார்டிகாவோட உணவு சங்கிலிக்கு முக்கியமான அடித்தளங்கிறாங்க. பென்குயின், சீல், திமிங்கிலம் எல்லா உயிரினங்களும் அந்த கிரில்லை நம்பி தாங்க வாழுது. கிரில் குறைஞ்சு போனால் முழு அண்டார்டிகா உயிரோட அமைப்பு அழிஞ்சு சிதறி சின்ன பின்னமாக போயிடுங்க. மேலும் நம்ம பார்க்கக்கூடிய மீன் போல விசித்திரமான அண்டார்டிகா ஐஸ் ஃபிஷ் இருக்குங்க. அதுங்க ரத்தத்தில் இருக்கிற விசேஷமான ஒரு புரோட்டீன் பனிக்கட்டி அப்புறம் குளிர்ந்த நீர்லையும் உயிரோடு இருக்க உதவுதுங்க. உங்களுக்கு அண்டார்டிகா வெறும் பனிப்பாலைவனம் மாதிரி தான் தெரிஞ்சாலும் உண்மையில் அண்டார்டிகா பூமியில் மிக கடினமான சூழலில் வாழத்தக்க ஒரு தனித்துவமான உயிரினங்களால் நிரம்பி வழியுதுங்க. நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்த்தது அண்டார்டிகாவோட அதிசய ஏரிகள், ரத்தம் போல சிவக்கும் நீர்வீழ்ச்சி, பெண்குயின்கள், திமிங்கிலங்கள், அதிர்ச்சியூட்டும் மர்ம கதைகள் என பல கதைகளை சொன்னேங்க. ஆனாலும் இவை எல்லாத்துக்கும் மேலே அண்டார்டிகா தான் பூமியோட காலநிலையோட இதயம்ங்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? அண்டார்டிகாவில் படர்ந்து இருக்கிற பனி சூரிய ஒளியை சூரியனை நோக்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுதுங்க. அதனால தாங்க பூமி இன்னமும் குளிர்ச்சியாக இருக்குதுங்க. ஆனால் இந்த பனிக்கட்டி உருகுனா கடல் மட்டம் பல மீட்டர்கள் உயர்ந்து உலகில் பல பெரிய நகரங்கள் இன்க்ளூடிங் சென்னை கூட தண்ணிக்குள்ளே மூழ்கிருங்க. ஏற்கனவே விஞ்ஞானிகள் ரொம்பவே எச்சரிச்சிருக்காங்க. அதாவது மகாபிரளய பனிக்கட்டி அப்படின்னு ஒரு பெரிய பனிக்கட்டி இருக்குங்க. அது எதிர்பார்த்ததை விட வேகமாக உருகிக்கிட்டே இருக்குது. அது முற்றிலும் உடஞ்சி போய் உருகி போச்சுன்னா அதோட விளைவு ரொம்ப பேரழிவாக இருக்குங்கிறாங்க. அதனால தாங்க அண்டார்டிகா வெறும் பனிக்கண்டம் மட்டும் இல்லைங்க, அது மனித குலத்துக்கு ஒரு எச்சரிக்கை மணிங்க. அதை பாதுகாப்பது நம்ம பாதுகாப்பது, நம்முடைய நகரங்களையும் எதிர்காலத்தையும் பாதுகாப்பது மாதிரிங்க. ஆமாம், அண்டார்டிகா நிறைய மர்மங்களால் நிரம்பி இருக்குது. UFO காட்சிகள், பண்டைய நாகரீகங்கள், பனிக்குள்ளே புதைந்த பிரமிடுகள், உண்மையா பொய்யா தெரியாதுங்க. ஆனால் உறுதியான உண்மை என்னென்ன, இந்த வெள்ளை ஐஸ் கண்டமே நம்ம பூமியோட எதிர்காலத்தை தீர்மானிக்குதுன்னா பார்த்துங்களேன். அதனால் அடுத்த முறையாவது அண்டார்டிகான்னு சொன்னாங்கன்னா வெறும் பனியும் பெண்குயின்களை மட்டும் நினைக்காதீங்க. பனிக்குள்ளே மறைஞ்சிருக்கிற உலகங்கள், சொல்லப்படாத பல ரகசியங்கள், மனித குலத்தோட உயிர் வாழ்வே உங்களுக்கு நினைவுக்கு வரட்டுங்க.
நண்பர்களே, இதுதாங்க நம்ம அண்டார்டிகா பயணம். அண்டார்டிகா உலகத்தோட கடைசி மிகப்பெரிய மர்மங்க. சொல்லுங்க பார்ப்போம், எந்த தகவல் உங்களை அதிகம் அதிர்ச்சி அடைய செஞ்சிச்சு? இரத்த நீர்வீழ்ச்சியா, இல்லை ஐஸு கடியில் மறைஞ்சிருக்கிற ஏரிகளா, அல்லது பனிக்குள்ளே புதைந்த நாகரிகங்களா? உலகோட மர்மங்கள், அதிசயங்கள், ரகசியங்கள் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா? தயவு செய்து cradle to cremation சேனலை நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good bye.